ஜீவா பார்த்தீங்கன்னா முத்துக்கு கால் பண்ண முத்து இருந்துட்டு, என்ன மேடம் திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க, எப்போ ஊர்லேருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ஜீவா இருந்துட்டு, இன்னைக்கு தான் வந்த முத்து, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, ஆ நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேங்க மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வழியில், என்ன மேடம் என்னாச்சு திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ஜீவா சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை முத்து, அந்த லேண்டு ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, போன டைமே அது எல்லா வேலையும் முடிஞ்சுன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ஜீவா சொல்கிறாங்க, இல்லை முத்து, பணம் செட்டில் பண்ணுற கடைசி நேரத்தில் ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் முத்து இருந்துட்டு, என்னாச்சு மேடம், என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ஜீவா பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்லாமல் தயங்குறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா என்னால் முடிஞ்ச நான் ஹெல்ப் பண்ணுவேன்ல, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதை கேட்ட ஜீவா, அது ஒன்றும் இல்லை முத்து, இதுக்கு முன்னாடி நானும் இன்னொரு ஆளும் சேர்ந்து பணம் போட்டு ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு இருந்தோம். ஆனால் அந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஆள் பார்த்தீங்கன்னா உன்னால தான் பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, அதனால் நான் போட்ட பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். பிஸ்னஸில் நான் போட்ட பணமும் தான் நஷ்டமாயிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஆள் போட்ட பணத்தை மட்டும் நான் எப்படி திருப்பி கொடுக்க முடியும்? நான் எவ்வளோ சொல்லியும் கேட்காம அந்த ஆள் அப்பப்போ என்கிட்ட பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கனடா போயிட்டேன். அங்கே போயிட்டு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஓ அந்த ஆள்னால தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனையா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் முத்து, நான் கனடா ரிட்டர்ன் வந்திருக்கதை எப்படியோ அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் நான் லேண்ட் வாங்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கிட்ட அந்த பணத்தை பிடுங்கணும்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கான். அவனுக்கு தெரிஞ்ச லோக்கல் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கிட்ட இருந்த மொத்த பணத்தையும் பிடுங்கிட்டான் அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து, ஓ அதனால தான் அன்னைக்கு அந்த லேண்டு வாங்க முடியாமல் போச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ஜீவா ஆமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் பிஸ்னஸில் போட்டதும் இருபத்தி ஏழு லட்சம் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சமாக எங்கிட்ட இருந்து பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்ன மேடம் சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் அவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ஜீவா சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது முத்து, அவனே ஒரு ஃப்ராடு, அவனையாவது விட்டுறலாம், ஆனால் அவனோட பொண்டாட்டி இருக்காளே சரியான ராட்சசி. அவன் என்கிட்ட இருபத்தி ஏழு லட்சம் தான் கேட்டான், ஆனால் அவனோட பொண்டாட்டி தான் அந்த பணத்துக்கு வட்டி போட்டு முப்பது லட்சமாக என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டா. நான் அர்ஜென்ட்டாக கனடா போக வேண்டியது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை கார்னர் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கிட்ட இருந்து பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டாங்க. நீங்கள் கூட அன்னைக்கு வந்திருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்லவும் அதை கேட்ட முத்து இருந்துட்டு, நான் எங்கே மேடம் அங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் முத்து, நான் கூட உங்ககிட்ட ஒரு சாட்சி கையெழுத்து கேட்டிருந்தேன்ல, நீங்கள் தான் எனக்கு அதை போட்டு தந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமாம் மேடம், அன்னைக்கு என் பொண்டாட்டியோட வண்டி கூட வாங்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லி நான் வந்திருந்தேன். அப்போ ஆமாம் நீங்கள் தான் என்னை சாட்சி கையெழுத்து கேட்டீங்க, அன்னைக்கு தான் இந்த பிரச்சனை நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஜீவா இருந்துட்டு, ஆமாம் முத்து, நான் அவங்களுக்கு முப்பது லட்சம் கொடுத்ததுக்கு யாராவது சாட்சி கையெழுத்து போடணும்னு சொன்னாங்க, எனக்கு இங்கே யாரோ தெரியும், அதனால தான் நான் உங்ககிட்ட வாங்கியிருந்தேன். அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஏன் மேடம் அப்போவே நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டிருப்பேன்ல, அங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டர் கூட இருக்காரு, அவரை வச்சு என்ன ஏதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ஜீவா இருந்துட்டு, இல்லை முத்து, நான் கனடா போகிற அர்ஜென்ட்டில் இருந்தேன், அதனால் என்னால் எதுவும் டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஜீவா இருந்துட்டு, அதுதான் மொத்த பணத்தை என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்களே, இன்னும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு முத்து சொல்கிறாரு, நீங்கள் வேணால் சரின்னு சொல்லுங்கள் மேடம், எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் பார்ப்போம், உங்கள் பணத்தை நான் எப்படியாவது வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட ஜீவா இருந்துட்டு, அது உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கண்டிப்பாக மேடம், அந்த இன்ஸ்பெக்டர் ஃபேமிலிக்கு நான் ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அதனால் அவர் எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணுவார், நீங்கள் வாங்க நான் வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லி முத்து கூப்பிட்றாரு.
அதை கேட்ட ஜீவாவும் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு முத்து சொல்கிறாரு, நாங்கள் இன்ஸ்பெக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அந்த கான்ஸ்டபிள் இருந்துட்டு இன்ஸ்பெக்டர் ரவுண்ட்ஸ் போயிருக்காரு, ஒரு வரக்கு ஒன் ஹவர் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு ஜீவா இருந்துட்டு இனி ஒன் ஹவர் ஆகுமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு முத்து சொல்கிறாரு, ஏன் மேடம் நீங்கள் ஏதாவது அர்ஜென்ட்டாக போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை முத்து உங்களுக்கு ஏதாவது சவாரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட சைன் வாங்கின அந்த ரைட்டர் வராரு. அவரை பார்த்த முத்து சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவர் இருந்துட்டு என்ன முத்து இங்கே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார் அது ஒன்றும் இல்லை, இவங்களை ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு கூட இவங்களுக்கு என்னை சாட்சி கையெழுத்து போட சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ ரைட்டர் வந்துட்டு ஆ ஞாபகம் இருக்குப்பா, இவங்களோட கேஸ் தானே எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது விஷயமா தான் சார் இன்ஸ்பெக்டரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு அவர் சொல்கிறாரு, என்னப்பா அந்த பிரச்சனை தான் எல்லாமே முடிஞ்சு போச்சுல்ல, பணத்தை தான் செட்டில் பண்ணிட்டாங்கல்ல, இன்னும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாரு, இல்லை சார் அவங்க சரியான ஃப்ராடுங்க, இந்த மேடம் கிட்ட இருந்து பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அவர் இருந்துட்டு என்ன முத்து அவங்க என்னமோ இந்த அம்மா தான் அவங்க கிட்ட ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நீ என்ன இப்படி மாற்றி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட ஜீவா ஆஹா நம்ம குட்டெல்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி முத்து நம்ம நேராக இன்ஸ்பெக்டரே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துவும் சரி சார் நாங்கள் இன்ஸ்பெக்டர் வந்தோன்னா அவரையே பார்த்து பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சார் இவங்க கிட்ட இந்த பணம் வாங்கினாங்கல்ல அவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்படி கொடுக்கக்கூடாது, நீ இன்ஸ்பெக்டர் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்ன சார் நீங்கள் என்ன ஏதுன்னே தெரியாதப்ப என்கிட்ட சாட்சி கிழித்து கேட்டீங்க, நீங்கள் சொன்னதுக்காக தான் நான் போட்டேன், இப்போ அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டு அவர்னால எதுவும் பேச முடியல. சரி இருப்பா நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வந்து முத்துக்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ முத்து இருந்துட்டு சார் அந்த ஃபைலெல்லாம் எனக்கு வேண்டாம் சார், அதில் அவங்க ரெண்டு பேரோட டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு இருந்தால் கொடுங்க, அவங்களோட பேர் அட்ரஸ் ஏதாவது ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்க சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரும் பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு பேப்பரில் எழுதி முத்துக்கிட்ட கொடுத்துட்றாரு. அதை வாங்கி பார்த்தா முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மனோஜோட பேர் எழுதி அவங்களோட ஃபோன் நம்பர் எழுதியிருக்கு, கூடவே அண்ணாமலையோட வீட்டு அட்ரஸ் தெளிவாக எழுதியிருக்கு. என்ன ரோஹிணி மனோஜ் பேர் போட்டிருக்கு, அது நம்ம வீட்டு அட்ரஸோட, இந்த ஜீவாக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தோட முத்து பார்த்துட்டு இருக்காரு. அதை பார்த்த ஜீவா என்ன முத்து இவங்களை ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு இல்லை மேடம் இந்த அட்ரஸ் எனக்கு தெரியும் அவ்வளோதான், ஆனால் இவங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏன் மேடம் இவங்க தான் உங்ககிட்ட பணம் வாங்கி ஏமாத்தினதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஜீவா இருந்துட்டு ஆமாம் முத்து இந்த மனோஜ் தான் என்கிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்திருக்கான், அவனை விட அவன் பொண்டாட்டி மேலே தான் எனக்கு அவ்வளோ கோபம் வருது அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் கேட்ட முத்துக்கு தான் பயங்கர அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியாகுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவா மனோஜை பிஸ்னஸ் பார்ட்னர்னு சொல்லுது. அந்த மனோஜ் எந்த காலத்தில் பிஸ்னஸ் பண்ணுனா அது கரெக்டாக இருபத்தி ஏழு லட்சம்னு சொல்லி சொல்லுது. அப்போ மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்திட்டு ஓடுனது இந்த பொண்ணு தானா? இது என்ன பார்லர் அம்மாக்கு மேலே கேடியா இருக்கும் போல.
நம்ம அப்பா பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டு பிஸ்னஸ் பார்ட்னர் அது இதுன்னு என்னம்மா ரீல் விடுது. இது ஏமாத்திட்டு போன பணத்தை மனோஜ் வாங்கியிருக்கா, ஆனால் அவன் தான் இதுகிட்ட ஏமாத்திட்டு போனதா சொல்லி நம்மக்கிட்டே கதை விட்டுருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் மனோஜ் ரோஹிணி பண்ணுனதை நினச்சா முத்துவோட நம்பவே முடியல. அப்போ நம்ம அப்பா பணத்துல தான் இவங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்களா? இருபத்தி ஏழு லட்சத்துக்கு பதிலாக இந்த ஜீவாட்டிருந்து முப்பது லட்சமாக பிடுங்கிட்டு வந்துட்டு அதை அவன் மாமனார் கொடுத்ததா என்னம்மா பிளான் பண்ணி வீட்டில் போய் சொல்லியிருக்காங்க. இந்த மனோஜ் பயலுக்கு இவ்வளோ கிரிமினலாக யோசிக்க தெரியாது, எல்லாம் இந்த பார்லர் அம்மா பண்ணின வேலையாக தான் இருக்கும். ஆரம்பத்திலே இந்த பணத்தை பற்றி எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. நான் துருவி துருவி கேள்வி கேட்டது புருஷனும் பொண்டாட்டி என்கிட்ட எப்படியெல்லாம் சண்டை போட்டாங்க. அந்த ஓடுகால என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கான். நம்ம அப்பா பணத்தை தூக்கிட்டு ஓடுனதும் இல்லாமல் அதை இன்னொருத்திக்கிட்ட கொடுத்து தொலைச்சான். இப்போ அதே பணத்தை திருப்பி வாங்கினதை ஏன் வீட்டில் சொல்லவும் இல்லாமல் எவ்வளோ ஃப்ராடு தானே பண்ணிட்டு இருக்கான். இதை முதல் வேலையை போய் அப்பாட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லி முத்து பயங்கரமாக கோவத்தோட யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ ஜீவா இருந்துட்டு என்னாச்சு முத்து, என்ன ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு நீ இவ்வளோ பெரிய பித்தலாட்டக்காரின்னு தெரியாமையே இத்தனை நாளாக நல்லா கஸ்டமர் நினச்சி உன்னை என் காரில் வச்சு சுற்றிட்டு இருந்தேன்னு நினச்சிக்கிட்டே, இல்லை மேடம் எனக்கு ஒரு அர்ஜென்ட் சவாரி இருக்குது, நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு ஜீவா இருந்துட்டு அப்போ இன்ஸ்பெக்டர் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண முடியாதா, அர்ஜென்ட்டாக போயே ஆகணுமா? ஆமாம் மேடம் கண்டிப்பாக போகணும், நாம வேணால் இன்னொரு நாள் இன்ஸ்பெக்டரை பார்க்கலாம், நீங்களும் போய் உங்கள் வேலையை பாருங்கள், நான் உடனே கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நீங்கள் இப்போ நான் ட்ராப் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மேடம் நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி போய்க்கோங்க, நான் ரொம்ப அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் ஜீவாவுக்கு பார்த்தீங்கன்னா முத்துவோட நடவடிக்கையில மைல்டாக சந்தேகம் வருது. முத்து நடந்த எல்லா விஷயத்தையும் போய் வீட்டில் அண்ணாமலை கிட்ட சொல்லவும் அண்ணாமலையே கோவப்பட்டுட்டு மனோஜ் கிட்ட இருந்து கடையை பிடிங்கி முத்துக்கிட்ட கொடுக்கத்தான் போறாரு.